இந்தியன் பிரதம மந்திரி நரேந்திர மோடியின் அமெரிக்கன் சந்திப்பு வெற்றியாக இருந்ததா இல்லையா? மோடியின் அமெரிக்கன் பயணம் பெரிய தோல்வி என்று இங்குள்ள சில மீடியாக்கள் ரிப்போர்ட் செய்ததை கண்டேன். ட்ரம்பின் பதவி பிரமாண விழாவில் மோடியை அழைக்கவில்லை என்றும் சொல்லி சுப்பிரமணிய சுவாமி மற்றும் காங்கிரசின் மறுக்க முடியாத தலைவர் ராகுல் காந்தியும் இந்திய பார்லிமெண்டில் பிரசங்கம் நடத்துவதற்கு முன்பாக நான் அதை பற்றி ஒரு வீடியோ செய்திருந்தேன். அதில் நான் சொன்னேன், மிகவும் துல்லியமாக சொன்னேன், பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு பிறகு டொனால்ட் ட்ரம்ப் இந்தியன் பிரதம மந்திரியையே அழைப்பார், நாம் காத்திருந்து பார்ப்போம் என்று. அதே போல நடந்தது. இப்போது அடுத்த புள்ளி, மோடியின் அமெரிக்கன் பயணம் வெற்றியாக இருந்ததா இல்லையா என்பது. நான் மீண்டும் தெரிவிக்கிறேன், மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் நிகழ்வாக இருந்தது ட்ரம்ப் மோடி சந்திப்பு. அதாவது விவாதங்கள், இருநாட்டு பேச்சுவார்த்தைகள், வர்த்தக வரிகள், தரிஃப் வரிகள், இராணுவம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றியாகும். அப்போது நீங்கள் கேட்பீர்கள், இதன் வரலாற்று முக்கியத்துவம் என்ன? வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றி என்று நான் சொல்வதற்கான காரணம், இந்தியன் டிஃபென்ஸின் ஹார்ட்வேர் அதிக அளவு வாங்கிக் கொண்டிருந்தது ரஷ்யாவிலிருந்துதான். அது இந்த மோடியின் விசிட்டுடன் சேர்ந்து, இதை நான் முன்பே சொன்னதாக இருந்தது. உங்களுக்கு நினைவிருக்கிறதா? ரஷ்யா உக்ரைன் போருடன் தொடர்புடையதாக நான் அதற்குள் சொன்னேன். காரணம், அங்கு ரஷ்யன் ஆயுதங்கள் டெஸ்ட் செய்யப்பட்டன. அது பெரிய தோல்வியாக இருந்தது. அப்போது நான் அதை துல்லியமாக உங்களிடம் சொன்னேன், தேதி வைத்து சொன்னேன், ஏன் இது தோல்வியாகியது என்று. அவர்களின் S four hundred, X three hundred anti aircraft air defence system முழுவதும் தோல்வியடைந்தது. அவர்களின் நாம் இப்போது பயன்படுத்தும் மிக் இருபத்தி அதே போல் சுகோய் தேர்ட்டி எம்கே, ரஷ்யா மிகவும் லேட்டஸ்ட் என்று சொல்லும் சுகோய் தேர்ட்டி என்று சொல்லும் புதிய வகை விமானம், இவை அனைத்தும் அங்கு பறந்து தோல்வியடைந்தன. காரணம், நாம் இப்போது ஒரு வெப்பன் உருவாக்கி ட்ரையல் முடித்த பிறகு இது போர்க்களத்தில் பயன்படுத்தப்பட்ட வெற்றி விகிதத்தை அடிப்படையாக கொண்டுதான் அதை மதிப்பிடுவார்கள். இது வெற்றியாகுமா இல்லையா என்பது அப்போதுதான் தெரியும். உங்களுக்காக மற்றொரு உதாரணம் சொல்கிறேன். இந்தியா பாலாகோட் பாகிஸ்தான் பிரதேசத்தில் நுழைந்து தாக்கியது. ஏன் ரஷ்யன் ஏர் கிராஃப்டான சுகோய் மிக் டுவெண்ட்டி நைன் பயன்படுத்தாததன் காரணம் உங்களுக்கு தெரியும். காரணம், இந்தியன் ஏர் ஃபோர்ஸில் உள்ள பைலட்களுக்கு அந்த விமானத்தின் திறமையில் நம்பிக்கை இல்லை. காரணம், பழைய சாதனம். லேட்டஸ்ட் ஏர் வார் எலக்ட்ரானிக்ஸ் வார்ஃபேருக்குள் ரஷ்யன் ஏர் கிராஃப்டுகளும் வெப்பன்களும் பழையவை, காலாவதியானவை. அது போரின் செயல்திறனை பார்க்கும்போது நமக்கு தெரியும் எவ்வளவு வெற்றி விகிதம் இருக்கும் உருவாக்க முடிந்தது என்று. காரணம், நாம் எதை சொன்னாலும் மெயின் பிஹைண்ட் the மிஷனும் மாற்றம் செய்யும். ஆனால் லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கல் வெப்பன்கள் மிகவும் பயங்கரமாக இதை செய்யும்.
அதற்குள் நாம் பார்த்த ஒரு நிகழ்வு, இஸ்ரேல் இரண்டரை மணி நேரத்தில் ஈரானின் அகங்காரத்தை முடித்துக் கொடுத்தது எஃப் தேர்ட்டி ஃபைவ் வைத்து. அது நீண்ட தூரத்தில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு முதல் மூவாயிரம் கிலோமீட்டர் ஈரானின் ஆழத்துக்குள் சென்றது. அதாவது நீண்ட தூர பறப்பு சண்டை விமானம் அல்ல, இரண்டும் வித்தியாசமானவை. டாக் ஃபைட் மற்றும் long haul flight deep fight என்று சொல்வது. அதற்குள் வெற்றி விகிதம் என்று வைத்துக்கொண்டால் நூறு சதவீதம் ஆகும். இந்த போன விமானங்கள் அனைத்தும் அப்படியே திரும்பி வந்தன. இரண்டரை மணி நேரத்தில் ஈரானின் முழு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் தகர்த்து அடித்து கொன்றுவிட்டது. அதுதான் எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்று சொல்லப்படும் ஐந்தாம் தலைமுறை விமானம். அன்று நான் அதை பற்றி சொன்னபோது இந்த ரஷ்யன் அன்பு ரஷ்யன் ரசிகர்கள் என்னை திட்டினார்கள். எனது அன்புக்குரிய நண்பர்களே, சில அரசியல்வாதிகள் சொல்வது போல் அல்ல, நான் எல்லாவற்றையும் தரவுகளுடன் தான் சொல்கிறேன். நான் இன்று ஒன்று சொல்லி அதே போல் இரண்டு நாட்கள் கழித்து வேறொன்று சொல்லி மூன்றாம் நாள் வேறொன்று சொல்லி மூன்று வீடியோக்களுக்கும் ரேஞ்ச் வியூவர்ஸ் உண்டாக்கும் பரிமாற்றம் எனக்கு இல்லை. ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே சொல்கிறேன். சொன்னது இதுதான், அதன் காரணம் இதுதான், அதாவது தரவு, அதை அனலைஸ் செய்து உங்கள் முன் வைப்பது, அதுதான் நான் சொன்னது. இது என் தொழில் மட்டுமல்ல, என் ஆர்வம். அப்பொழுது நாம் பார்க்கலாம், எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் இந்தியா வாங்கினால் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும். எஃப் தேர்ட்டி ஃபைவ் அமெரிக்கா என்று சொல்லப்படும் நாடு நேட்டோ நாடுகளுக்கு வெளியே முதலில் இஸ்ரேலுக்கு கொடுத்தது. அது அமெரிக்காவுடனான வேறு உறவு ஆகும். காரணம், அமெரிக்காவின் ஐம்பத்தி ஒன்றாம் மாநிலமாக கருதப்படும் ஒரு நாடு இஸ்ரேல். அது முதலில் இஸ்ரேலுக்கு கொடுத்தது. நேட்டோ நாடுகளுக்கு துருக்கிக்கு கொடுத்தது. பின்னர் துருக்கியுடன் பிரச்சனை ஏற்பட்ட போது நிறுத்தி வைத்தது. அந்த திட்டம் நடக்கவில்லை என்று சொன்னார்கள். அதாவது ஆயுதங்களை கொடுக்கவும் இந்த நேட்டோவின் எஃப் தேர்ட்டி ஃபைவின் ஸ்பேர் பாகங்கள் கூட அதன் பயிற்சி வசதிகளும் இப்போது அமெரிக்கா கொடுக்கவில்லை. நிச்சயமாக ட்ரம்ப் சவுதி அரேபியாவுக்கு செல்லும் போது முகமது பின் சல்மானின் ஆசை எஃப் ஃபோர்ட்டி ஃபைவ் ஐந்தாம் தலைமுறை விமானம் என்று சொல்லும்போது புரிந்து கொள்ள வேண்டியது, சுமார் ஐம்பது முதல் அறுபது வருடங்கள் இந்த விமானம்தான் உலகை ஆளும். அதன் செயல்திறன் அடிப்படையில் எப்படி ஸ்டெல்த், அது எவ்வளவு தூரம் தாக்க முடியும், அதேபோல் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எப்படி எவ்வளவு பயங்கரமாக ஜாம் செய்து அழிக்க முடியும், இவை அனைத்தும் விமானத்தின் சிறப்பு. இந்த சுகோய் முப்பத்தி ஏழு, அதே போல் சீனா உருவாக்கிய ஜே என்று சொல்லப்படும் ஒரு வகை விமானத்தில் இந்த நிகழ்வு எதுவும் இல்லை. சீனா இவ்வளவு காலம் பயன்படுத்தியது ரஷ்யாவின் விமானங்கள். ரஷ்யன் ஏர் ஜெட் விமானங்களை பற்றி உலகம் முழுவதும் பேசுகிறது. காரணம் என்னவென்றால், சோவியத் யூனியன் உடைந்த பிறகு ரஷ்யா என்று சொல்லப்படும் நாட்டின் இராணுவ சக்தி, அதன் உபகரணங்களும் ஏர் டிஃபென்ஸ் இந்த நிகழ்வுகள் இல்லாமல் போயின.
இந்தியா ஒரு பெரிய மாற்றத்திற்காக செல்கிறது. உண்மைதான், இந்தியா முழுவதுமாக ரஷ்யாவை மாற்றுகிறது. அமெரிக்காவின் வரலாற்றில் முதல் முறையாக அவர்களின் மிக புதிய விமானம் எஃப் தேர்ட்டி ஃபைவ் நேட்டோவுக்கு வெளியே கொடுக்கப்படுகிறது. நேட்டோவுக்கு வெளியே இந்தியாவுக்கு சுமார் நூறு விமானங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. வரப்போகும் பத்து வருடங்களில் நூறு விமானங்கள் இந்தியாவுக்கு கிடைத்தால் ஜெட், அதாவது எஃப் தேர்ட்டி ஃபைவ், நாம் சீனாவை தோற்கடிப்போம். சீனாவின் எந்த மூக்கிலும் மூலையிலும் இது நுழைந்து தாக்கும். அதுதான் அதன் சிறப்பு. அது சீனாவுக்கும் தெரியும். இது வந்துவிட்டால் உலகின் மிகப்பெரிய இராணுவ சக்தியில் உலகின் இரண்டாவது இராணுவ சக்தியாக இந்தியா மாறும். இதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான புள்ளி. எப்படி இந்தியா மாறியது? இப்பொழுது நான் எனது பழைய ஒரு வீடியோ சொல்கிறேன். இந்த குவாட் தொடர்பாக நான் ஒரு வீடியோ செய்தேன் ஐந்து அல்லது ஆறு மாதங்களுக்கு முன்பு. குவாட் என்றால் இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா. குவாட்டின் சிறப்பு, முதல் கோட் நான் சொன்னேன். அது முடிஞ்ச பிறகு இரண்டாவது கோட் அமெரிக்காவில் நடந்தது, பைடன். அதன் பிறகு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ட்ரம்ப் அதிகாரத்தில் வந்த நேரத்தில் இந்த கோட் நாடுகளின் கூட்டம்தான் முதலில் நடக்கும். நான்கு நாடுகளுடன் அமெரிக்காவின் இந்த விஷயத்தை நான் துல்லியமாக சொன்னேன். இந்த நூறு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்குவதற்கான நிதி திறன் இந்தியாவுக்கு இல்லை. காரணம், மிகப்பெரிய விலை. உலகில் மிகவும் விலை உயர்ந்த ஜெட் விமானம் இது. அதை வாங்குவது மட்டுமல்ல, அதற்கு ஏற்ற ஒரு மேடை உருவாக்க வேண்டும். காரணம், நாம் இப்போது பயன்படுத்தியது ரஷ்யன் விமானங்களும் பிரெஞ்சு விமானங்களும் ஜாகுவார் என்று சொல்லப்படும் பிரிட்டிஷ் விமானங்களும் ஆகும். இதன் மேடை முழுவதும் மாற்றி எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தின் மேடையில் இதை மாற்ற வேண்டும். இதுதான் அதன் அடுத்த படி. அதுதான் இந்த பத்து வருடங்கள் டைம் என்று சொல்றது. அதுக்கு மிகப்பெரிய நிதி இந்தியாவில் இல்லை, மிகப்பெரிய பணம் தேவை. அதுதான் இந்த குவாட் என்று சொல்றது. அன்னைக்கு நான் உங்களிடம் சொன்னேன், ஆஸ்திரேலியாவும் ஜப்பானும் இந்தியாவுக்கு நிதி அளிக்கும் இந்திய டிஃபென்ஸுக்காக. அந்த வீடியோவின் கீழ் வந்து பலர் மோசமாக கமெண்ட் இட்டார்கள். அமெரிக்கா ஒருபோதும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஒரு நாட்டுக்கும் கொடுக்காது என்று சொன்னார்கள். அது இப்போது சொல்லப்படும் நாடுகளுக்கு தான் ஆர்வம் உள்ளது. அல்லாது நீங்கள் இப்போது சொல்லும் உங்களுடைய சுற்றுப்புறங்களையும் பார்த்துத்தான் நீங்கள் இப்படி சொல்கிறீர்கள். நான் இந்த டிஃபென்ஸ் லீக் அதுவும் இதுவும் எல்லாம் படிப்பேன், தெரிந்தவர்களிடம் எல்லாம் கேட்பேன். ஏன் இந்த நிகழ்வு நடக்கிறது? இதனுடன் தொடர்புடைய பல எக்ஸ்பர்ட்கள் உள்ளனர். காரணம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், என் மொத்த செல்வம் என்று சொல்வது பணம் சேர்த்தது அல்ல. முக்கியமாக எனக்கு நல்ல கான்டாக்ட்ஸ் உள்ளது. இவ்வளவு வருடங்களாக நான் இந்த டிஃபென்ஸின் பல வழக்குகளையும் மற்றவற்றையும் பார்த்திருக்கிறேன்.
மேலும் உலகின் பல இடங்களில் பயணம் செய்து எனக்கு நல்ல தொடர்புகள் உள்ளன. இதை இவர்களிடம் கேட்கும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த ஸ்பெசிபிக் எக்ஸ்பர்ட்களிடம் கேட்பேன். அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லித் தருவார்கள். அன்றைக்கு நான் சொன்னேன், இதே போல ஆஸ்திரேலியாவும் ஜப்பானும் இந்தியாவுக்கு ஃபண்ட் செய்யும் என்று. அமெரிக்காவின் ஆர்வம் என்ன? இந்தியா என்று சொல்லப்படும் நாட்டை இந்த பிராந்தியத்தில், அதாவது ஏசியா பசிபிக் இந்த பகுதியில் நாடோ போல ஆக்கி எடுக்க வேண்டும். இதுதான் அமெரிக்காவின் ஆர்வம். ஜப்பானும் ஆஸ்திரேலியாவும் என்ன ஆர்வம் கொண்டுள்ளன? காரணம், அவர்களுக்கு அவ்வளவு மேன் பவர் இல்லை. அப்பொழுது இந்தியா என்று சொல்லப்படும் ஒரு நாட்டை அவர்கள் உருவாக்கி எடுக்க வேண்டும். அதை முழுமையாக சைனாவை கவுண்டர் செய்ய வேண்டும். இதுதான் லட்சியம். அதற்காகவே இந்த இரண்டு நாடுகளும் இந்த ட்ரேட் என்றால் மற்ற நாடுகளில் எல்லாம் அவர்கள் ஃபண்ட் செய்கிறார்கள். இதுதான் இந்த நிகழ்வு கோட் என்று சொல்லப்படுகிறது. லேட்டஸ்ட் ஸ்டேஜில் கோடில் உருவாக்கப் போகும் லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் என்று சொல்லப்படுவது சவுதி அரேபியாவும் யுஏயும் தாய்வானும் ஹாங்காங்கும் பிலிப்பைன்ஸும் இந்த நாடுகளுக்கு வரும். அதாவது இந்தியா என்று சொல்லப்படுவது அமெரிக்கா போல ஒரு பவர்ஃபுல் மிலிட்டரி நாடாக மாறுவதுதான். அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணம், அமெரிக்கன் அமெரிக்கன் டீப் ஸ்டேட் ஆகும். அமெரிக்காவுக்கு சைனாவை கவுண்டர் செய்தால் மட்டும் போதும். இப்போது சொல்லப்படும் ஜப்பான், ஆஸ்திரேலியா, சவுத் கொரியா இந்த நாடுகளுக்கு சைனாவை கவுண்டர் செய்ய வேண்டும். அதற்கு இந்தியாவை கொண்டு வர வேண்டும். காரணம், இந்தியாவின் மிலிட்ரி மெயின் பவர் அதிகம். நமக்கு மெயின் பவர் உள்ளது. இந்தியாவின் சைன்யம் அதிக வோலியம் ஆகும். அதை வெல் ட்ரெயின் செய்து வெல் எக்யூப்ட் ஆக இப்போது சொல்லப்படும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஏன் இந்த America armed infantry mechanised infantry vehicles வரலாற்றில் முதல் முறையாக இந்தியா என்று சொல்லப்படும் ஒரு நாட்டுக்கு மட்டும் கொடுத்தது சொல்லலாம். டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி எடுத்து ஐநூற்று எழுபது எண்ணிக்கை உங்களுக்கு உருவாக்க முடியும். அதற்கு பிறகு காரணம், இந்தியாவில் பதினெட்டு எண்ணிக்கை இன்ஃபென்ட்ரி மெக்கனைஸ்ட் இன்ஃபென்ட்ரி ஆகும். மெக்கனைஸ்ட் இன்ஃபென்ட்ரி என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? அதாவது நாம் இந்த ஆமெட் டாங்க் அல்ல, டெரைனில் போவது அல்ல, மலை போன்ற இடங்களில் போவது, அது ஆமெட் வெஹிக்கல் ஆகும். அதாவது லேயிலும் லடாக்கிலும் மலையின் மேலும் இவன் ஏறும், பிறகு அங்கிருந்து இவன் ஃபயர் செய்யும். இந்தியா பயன்படுத்துவது மிகவும் பழைய ரஷ்யன் ஒப்சிலீட் ஆகும். இது முன்பு பைடன் இருந்த காலத்தில் இந்தியா கடுமையாக டிமாண்ட் செய்தது வேண்டும் என்று. காரணம், அமெரிக்காவின் சூப்பர் சூப்பீரியர் சாதனமாகும். இந்தியாவுக்கு அதன் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி கொடுத்து இந்தியாவில் உருவாக்க வேண்டும் மற்றும் அதன் பிறகு அமெரிக்காவின் லைசன்ஸுடன் இந்தியாவுக்கு மற்ற நாடுகளுக்கும் கொடுக்க முடியும். எஃப் தேர்ட்டி ஃபைவ் எதுவும் தராது. அதன் கான்ட்ராக்டின் மற்றொரு பக்கம்.
இந்தியாவுக்கு தேவையான லேட்டஸ்ட் ட்ரோன்ஸ் என்ன? அதாவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் போகும் முன், அட்டாக் செய்யும் முன், இந்த சைனா இப்போது நமது முக்கிய எனிமி என்றால் பாகிஸ்தான் ஒன்றுமல்ல, சைனா ஆகும். அங்கு சைனாவின் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் உள்ளது. Surface to air D S system என்று சொல்லப்படுகிறது. Surface to air arm division அந்த சிஸ்டம் ஆகும். அதை முன்பே டிடெக்ட் செய்து வார்னிங் சிஸ்டம் கொடுத்து அதை அழிக்க வேண்டும். அப்புறம் எஃப் தேர்ட்டி ஃபைவ் இதே போல இந்த எங்கு ரேடர் அதை விரைவாக டிடெக்ட் செய்து அதை தகர்த்து விடும். அப்பிறகு போய் அதை தோற்கடிக்கும். அதாவது சைனாவின் முழு மிலிட்டரி சிஸ்டம் நமக்கு நூறு எஃப் தேர்ட்டி ஃபைவ் கிடைத்தால் இந்தியாவின் கண்ட்ரோலில் இருக்கும். அதாவது சைனா கடுமையான ஷார்ப் ஷார்ப்பாக போகும். இதுதான் அதன் பிரத்யேகம். இப்போது சொல்லப்படும் சைனாவை அசையாத வகையில் ஆக்கி எடுக்க வேண்டும் என்று அமெரிக்கா இந்த தாரணையில் எஃப் முப்பத்தைந்து தர தயாராக உள்ளது. அதற்குள் சில நிபந்தனைகள் இருக்கும். அது ஃபர்தர் நெகோசியேஷனில் இருக்கும். காரணம், இந்தியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் தரும்போது முழு பிளாட்ஃபார்ம், அதாவது சுக்கோயின் மற்றும் மிக் டுவெண்ட்டி ஒன் இன் மற்றும் ஜாகுவாரின் மற்றும் ரஃபேலின் இப்போது அந்த பிளாட்ஃபார்ம் ஆகும். அதற்கான ஃபெசிலிட்டிஸ் உள்ளது. அது ரிப்ளேஸ் செய்யும் போது இந்தியாவின் ஒரு டிமாண்ட் உள்ளது. பாகிஸ்தானை அட்டாக் செய்யணும் எனில் அவர்களுக்கு வெப்பன் கொடுத்திருந்தால் முன்பு அமெரிக்காவின் பெர்மிஷன் எடுக்க வேண்டும். அது இந்தியா நெகோஷியேட் செய்யும். காரணம், எப்போது அட்டாக் செய்யணும் என்றாலும் இந்தியாவுக்கு அமெரிக்காவின் பெர்மிஷன் இன்றி அட்டாக் செய்ய வேண்டும். புரிந்து கொள்ளுங்கள், இந்த நாட்டோ நாடுகள் மற்றும் சவுதி அரேபியா எல்லா நாடுகளும் அமெரிக்கன் வெப்பன் பயன்படுத்தும் போது அவர்கள் அமெரிக்காவின் பெர்மிஷன் முன்பே எடுக்க வேண்டும். அவர்கள் பயன்படுத்த போகிறார்கள் இந்த நாட்டின் எதிராக இந்த பகுதியில் கேஷுவல்ட்டி எவ்வளவு வரும், மரணம் எவ்வளவு வரும் என்பதற்காக பெர்மிஷன் எடுக்க வேண்டும். இதுதான் அதன் சிஸ்டம். ஆனால் இந்தியா அங்கேயும் முடிவெடுக்கும். மோடி மிக பெரிய நெகோஷியேட்டர் ஆவார். நான் சொன்னேன், இந்த உலகில் மிக சிறந்தவர்கள் என்று சொல்வது நான் காமன் சென்ஸில் சொல்கிறேன். இந்த கச்சவடக்காரர்கள் அல்ல நீங்கள் நினைப்பது. ஆனால் அவர் கச்சவடம் லாபமும் நஷ்டமும் உருவாக்குகிறவர். கச்சவடக்காரர்கள் மிகவும் திறமையானவர்கள். Modi Gujarati businessman, Trump American businessman, இரண்டு பிஸ்னஸ்மேன் உட்கார்ந்து கொண்டனர். ஆனால் கச்சவடக்காரன் என்ற மோசமான பொருள் அல்ல. அது நெகோஷியேட் செய்யப்பட்டது பல விஷயங்களில். அதன் அடிப்படையில் அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ் இந்தியாவில் வர வேண்டும். இந்த டாரிஃப் இந்தியாவிற்கு வந்தால் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் ஒரு பெரிய பிரச்சனை. ஏனெனில் ஏப்ரல் ஒன் முதல் முன்பு அமெரிக்காவின் பல ப்ராடக்ட்ஸ் இந்தியாவில் கிடைக்கும் மிகவும் ரீசனபிள் ரேட்டில். காரணம், அது உள் இந்தியா கவர்மெண்ட் விட்டு கொடுக்க தயாராக இருக்கும் பல விஷயங்களில் அவ்விதம். நாம் இதற்கு பற்றி பார்க்கலாம். எஃப் தேர்ட்டி ஃபைவ் விஷயம் இந்த ரீஜனில் பார்த்தால் இந்தியா என்னும் நாடு சைனாக்கு மேலாக வருகிறது. இதற்கு மூல காரணம் நேட்டோ.
நான் சிக்ஸ் மந்த்ஸ் முன்பு சொன்னேன், நீங்கள் எதையும் ஒரு வாரம் முன்பு எக்கானமிஸ்ட் என்னும் வார பத்திரிகையில் நான் சொன்ன அதே விஷயத்தை சொன்னது. இதனால இந்தியா ஒரு சூப்பர் டூப்பர் பவராக வரும். நாம் இதற்கு முடிவு கூறும்போது, நாம் எக்கனாமிக்லி டெவலப் ஆகும்போது இந்தியா சுப்பீரியராக இருக்கும். அமெரிக்காவின் பங்கு இது போன்ற நாடுகளுடன் சேர்ந்து இங்கு மற்றும் மிலிட்ரி இணைக்கும் போது இருக்கும். அவர்கள் பங்கு Saudi, U A E, Australia, Japan, Korea, India ஆகும். இதுபோன்று சைனாக்கும் மேலாக அப்பர் ஹேண்ட் ஆகும். புரிந்து கொள்ளுங்கள். ரஷ்யா எனில் அவர்கள் மிலிட்ரி பவரை முழுமையாக இழந்தது. அந்த பவர் இந்தியாவுக்கு மாற்றி சைனா எதிர்க்க, இதுதான் அமெரிக்காவின் இலக்கு. ஆஸ்திரேலியா அதற்கு ஒரு உதவியாக இருக்கிறது. அவர்கள் ஃபண்டிங் செய்கின்றனர். அவர்கள் நவிக்கு வர இருக்கின்றது. இந்தியன் நேவிக்கு புதிய வெசல்ஸ் தயாரிக்க முடிவு செய்துள்ளது ஜப்பானுடன் சேர்த்து. அதே போல ட்ரைனிங் செய்ய உள்ளனர். இந்த சுச்சுவேஷனில் இந்தியா மாற்றம் அடையும் போது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று, இந்தியாவுக்கு மோடியும் பிஜேபியும் அட்மின் செய்ய வேண்டும். இல்லை என்றால் இவை நடக்காது. காங்கிரஸ்னிடம் இந்த எண்ணம் வராது. இந்தியாவுக்கு superior role in this region. இந்த நாடுகளின் செக்யூரிட்டியை இந்தியா தாங்கும். அதே போல எவ்வாறு அமெரிக்கா இதனை ஹேண்டில் செய்கின்றது இந்த உலகில், இந்தியா இந்த ரீஜனில் உலக காவலர் ஆகின்றது. அதற்கு நாம் நன்றி கூற வேண்டும் இந்த நரேந்திரா மோடிக்கும் இந்த பிஜேபி கவர்மெண்ட்டுக்கும். இந்தியா ஒரு சுப்பீரியர் பவர் ஆகும்போது இங்கு உள்ள சிறிய அரபிய நாடுகள், சிறிய நாடுகள் இந்தியாவின் காலில் விழும். அவர்களின் செக்யூரிட்டியை இந்தியா தாங்கும். அதுதான் உலக காவலர் என்று சொல்வது. அது எளிமையாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த கேமும் கேம் பிளானும் டீப் ஸ்டேட் ஆகலாம், ஆனால் அது இந்தியாவுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. இந்தியா இந்த ரீஜனில் ஒரு சுப்பீரியர் சூப்பர் பவர் ஆகிறது. இது பற்றி இரண்டு வருடம் முன்பு யூகிக்க கூட முடியாது. இந்த குவாடில் எனக்கு புரிந்தது கேம் எங்கு செல்கிறது என்று. இந்த மெட்டீரியலைஸ்டு செயல் முடிந்தபோது இந்தியா ஒரு சுப்பீரியர் நேஷனாக வருகிறது. இதனை மீடியா கூறும்போது ஆவலுடன் சிந்தியுங்கள். இந்தியா மிக பெரிய முறையில் முன்னேறுகிறது. அந்த முன்னேற்றம் தொடர்ந்து வேண்டும். மோடி இந்தியாவை வழிநடத்த வேண்டும்.